ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப சூப்பரான டயட் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும். அதே சமயம் நம்மளோட உடல் எடை குறைக்கிறதுக்கும் நம்மளோட கலர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஜூஸ் போதுங்க. இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஓரளவு நார்மல் சைஸு ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நெல்லிக்காய், இது எல்லாத்தையும் கட் பண்ணி பொடியாக அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பீலை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ரெண்டோட பார்த்திங்கன்னா லெமன் சாறு கொஞ்சமாக ஒரு அரை மூடி லெமன் சாறு, இதை மூணையும் நல்லா அரைச்சி நைஸாக வந்து ஜூஸரில் போட்டு வடிகட்டி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி உடல் எடை குறையிறது மட்டும் இல்லாமல் கலர் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஹீமோக்ளோபின் லெவல் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஏறிட்டு இருக்கும். செம்ம அழகான சூப்பரான டிப்ஸு, டயட்டு எல்லாத்துக்கும் இது ஃபாலோ ஆகுங்க. நான் தினமும் இதே தாங்க குடிக்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸ் போட்டு நம்ம குடிச்சிட்டு இருந்தாலும் உடல் எடை நல்லாவே குறைஞ்சிட்ருக்கு. நானும் ரியலி நான் இதை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன். உடல் எடை நார்மலாக குறையிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஹெல்த்தும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். யார் யார் உடல் எடை குறைக்கணும், ஹீமோக்ளோபின் வந்து ஜாஸ்தி வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணலாங்க. இந்த டிப்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Trichy Ammu seven eight. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு லைக் கொடுங்க. Okay, bye friends, bye.